மக்களே, சென்னையாக இருக்கட்டும் எந்த ஊராக இருக்கட்டும், பேச்சுலர் ரூமில் இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு சொர்க்கங்க. ஊரில் இருந்து அம்மா அப்பா கொடுத்து விடுற பண்டம், ஸ்வீட்ஸு இதெல்லாமே வந்து தேடி வரும். எதுவுமே இந்த நாக்குக்கு சுவையாக இல்லாமல் காஞ்சி போயிருக்கிற நம்மளுக்கு வந்து ஊர்லேருந்து வர இந்த ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் வந்து உண்மையிலேயே சம சொர்க்கம் கண்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. இது என்ன வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கு வரல, இவனுக்கு வந்திருக்குது, மவ்விதுக்கு வந்திருக்குது. சரியா, என்ன வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஓமன் கேரட் அல்வா வந்திருக்குது. கேரட் அல்வா வந்து எப்படிலாம் வந்திருக்குதுன்னு பாருங்க. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் நெய் நெருப்புமாக தான் இருப்பாங்க. அது வெறுமனியாக கேரட்டில் வந்து நெய், சீனி, சர்க்கரை எல்லாம் போட்டு தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா மேவா ஐட்டம்லாம் தூவி விட்டுக்கிறாங்க. பொண்ணு வீட்லேருந்து இடம் வந்திருக்குது,
How do I tell you? அம்மா வீட்டில் வந்தது.
உமா வீட்டிலேருந்து வந்திருக்குதா? இன்னும் பேச்சுலராகவே இருக்கிறதுனால ஃபீல் பண்ணுறேன்னா சரி, ஓகே. தாய் வீட்டில் இருந்து நல்லா மேவாலாம் போட்டு நெய்யை நெருப்புமா சூப்பராக வந்திருக்குது. ஆனால் என்னையும் சாப்பிட சொல்கிறானுங்க. சத்தியமாக நான் டயட்டில் இருக்கிறதுனால நான் சாப்பிட மாட்டேன். ரொம்ப கம்பல் பண்ணுறதுனால லைட்டாக ஒரு ஸ்பூன் வேணால் சாப்பிட்டுக்கிறேன். பிஸ்தா, பம்கின் சீடு, பாதம்லாம் போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் போல் சாப்பிட்டுக்கிறேன், அவ்வளோதான். எப்படி பாருங்க அர்ஷது,
தாறு மாறு
தாறுமாறா சேக்கு எப்படி பாருக்குது மேவா போட்ட கேரட் அல்வா.
ஜோரா இருக்கு பாய்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு பசங்க வீட்ல இருந்தும் ஒவ்வொரு பண்டங்களா வரும். கல்யாணம் முடிச்ச பையனா இருந்தா அப்படின்னு சொன்னா பெண் வீட்ல இருந்தும் தாய் வீட்ல இருந்தும் ஒன்னாவே வரும். ஏது கல்யாணம் முடிக்கல அப்படின்னு சொன்னா தாய் வீட்ல இருந்து வரும். பிஸ்கட்டு, ஹல்வா, காயமருந்து, ஊறுகாய், அத்திப்பழ ஸ்வீட்டு, முறுக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் வருங்க. ஃபேமிலியோட இல்லாம பேச்சுலர் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். அவங்களுக்கு தான் தெரியும் இந்த பண்டத்தோட அருமை. இது வெறும் ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லைங்க, இது ஒரு பெரிய ஃபீலிங்ஸ்ங்க. இந்த மாதிரி நல்ல கூவத்தான ஸ்வீட்ஸ் உங்களுக்கு வந்துக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
A few moments later.
காதுகிரி ஆனது
இது கேசரியில போய் கத்திரிக்காய் வச்சு அடிக்காடுறான் மச்சான்.
கத்திரிக்காய் மட்டும் இல்லை பாரு, ஆணம் கொஞ்சோண்டு மேலே டாப்பிங்ஸுக்கு ஜாம் போட்டு என்ன கீழே இனிப்பு, மேலே உரப்பு, அதுக்கு மேலே இனிப்பு.
இது தர இது தர இது தர இந்தா மவீது ட்ரை பண்றா.
மாலிக்.